இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி இருபது ஜூலை வியாழக்கிழமை, திரியோதசி, சதுர்த்தி, மிருக சீரிஷம் நட்சத்திரம். இன்று சிவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்திலிருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சு முதல் ஒன்னு பதினஞ்சு வரை. மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் சந்தோஷம், மிதுனம் உயர்வு, கடகம் நற்செயல், சிம்மம் இன்பம், கன்னி உழைப்பு, துலாம் சாதனை, விருச்சிகம் முயற்சி, தனுஷு சுபம், மகரம் சுபம், கும்பம் வெறுப்பு, மீனம் உற்சாகம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.